இன்னைக்கு நம்ம விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கோம்.
வாங்க ப்ரோ, போயிடலாம்.
இன்னைக்கு நம்ம விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். அந்த விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு காலி இடம் இருக்குது. அந்த காலி இடத்துல பூஜை பண்ணி பாதியில விட்டுட்டாங்க. அந்த பாதி விட்டதை ஏதோ அபானிச சத்தம் அந்த மாதிரி கேட்குதுன்னு சொல்லி சரி நானும் கேள்விப்பட்டேன். சரி அந்த இடத்துக்கு வந்துடலாம், வந்து இன்னைக்கு பார்க்கலாம், சரி அந்த அபானிச சத்தம் கேட்குது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு வந்திருக்கேன். இன்னைக்கு அந்த வீடியோ எடுக்கிறோம். அந்த உருவம் வருதா இல்லையா, இன்னைக்கு நம்ம கண்ணில் படுதா, அந்த சத்தம் வருதா இல்லையா, இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோ கிளப்பலாம்.
ப்ரோ ப்ரோ பார்த்து ப்ரோ.
என்னையா ஃபர்ஸ்ட்டு என்ன ப்ரோ தடங்கள் இப்படி வருது? உள்ள போறதுக்கே ரொம்ப பயமா இருக்குதுயா, ரொம்ப தடங்கள் வருது உள்ள போறதுக்கு. சரி பார்க்கலாம் வாங்க, உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். யோ என்னது அது எப்படி இருக்குது? இந்த மரத்தை பாரியா, நல்லா அழகா இருக்குது பாரு. ஆ இந்த மரத்தை பாரு.
ப்ரோ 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 அங்கே ஏதோ போன மாதிரி இருக்கு ப்ரோ.
எங்க? ஏய் சும்மா இரு. ஏய் உண்மையவா? உண்மையை பாத்தியா?
ப்ரோ ஏதோ போன போன மாதிரி இருக்கு ப்ரோ.
அப்படியே எனக்கு ஒன்றும் சவுண்ட் கேட்கலையே.
ப்ரோ நான் பார்த்தேன் ப்ரோ, ஏதோ போச்சு ப்ரோ. இப்போ
சரி நம்ம என்ன உள்ள பார்த்துட்டு போறோம், இவ்வளவு தூரம் வந்தாச்சு திரும்பிட்டுலாம் போக முடியாதுயா. நம்ம வியூவர்ஸ் காமிக்கணும் பேய் இருக்குதா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வாங்க. அந்த இடத்துல தான் பூஜை நடந்துச்சு. அந்த இடத்த உள்ளவே பார்த்துடலாம். இன்னைக்கு என்ன சொல்லி என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ உள்ள போக போறோம். உள்ள போய் அந்த உருவம் இருக்குதா இல்லையா, அந்த கேமராமேன் சொல்றாரு, ஏதோ போஸ்ட் சொல்றாரு, நான் கவனிக்கல. சரி நம்ம உள்ள போய் பார்க்கலாம் உண்மையா பொய்யா சொல்லி அவர் சொல்றது. வாங்க உள்ள போகலாம். போதும் ப்ரோ. ப்ரோ
பாம்பா போயிடுச்சா ப்ரோ?
yes bro, yes. ஆ போயிடுச்சு ப்ரோ. நீங்க பார்க்கலையா நீங்க? சரி பார்த்து வாங்க சரிங்களா?
தெரிய மாட்டேங்குது ப்ரோ.
சரி பார்த்து வாங்க சரிங்களா? இங்க ஒரு மரம் கிடக்குது பாருங்க காய்ஸ், இங்க பாருங்க. இந்த மரம் சாஞ்சி இருக்கு. இந்த மரத்தை தாண்டி தான் போய் அந்த காலத்துல பூஜை பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. இந்த மரத்தை ப்ரோ, இந்த மரம் இந்த மரம் தான் இந்த சாஞ்சி கிடக்கு பாருங்க. இந்த மரத்தை தாண்டி தான் பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ணி வெளியே வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப எவ்வளவோ இந்த ஊர்க்காரங்க சொல்றாங்க சத்தம் கேட்குது அப்படி சொல்றாங்க. சரி நம்ம உள்ள போகலாம். இதான் மெயின் இடம், இதை தாண்டி நம்ம உள்ள போகணும். ஓ ப்ரோ பார்த்து வாங்க ப்ரோ, தலையில அடிக்குது, பார்த்து வாங்க ப்ரோ. வாங்க ப்ரோ, பார்த்து வாங்க ப்ரோ. கேமராமேன் ரொம்ப கஷ்டப்படுறாரு ப்ரோ. இது என்ன ப்ரோ, இந்த மரத்தை பாரு ப்ரோ. பா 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 மரத்தை பாரு ப்ரோ, எப்படி இருக்கு பாரு ப்ரோ. பா சரி. ஏய் என்ன சத்தம் கேட்டுச்சா? இப்போ கேட்டுச்சா உங்களுக்கு? உங்களுக்கு கேட்டுச்சா?
இல்லையே.
ஏய் சத்தம் கேட்டுச்சு பார்ப்போம்.
இல்லையா?
ப்ரோ பார்த்து ப்ரோ.
ப்ரோ
ப்ரோ பயமா இருக்கு ப்ரோ. என்ன ப்ரோ? ப்ரோ பயமா இருக்கு ப்ரோ. போயிடலாம் ப்ரோ.
உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஏதோ சத்தம் கேக்குது ப்ரோ. எனக்குள்ள
ப்ரோ ப்ரோ பயமா இருக்கு ப்ரோ.
எனக்குள்ள சத்தம் கேக்குது. சரி, நம்ம இந்த இடத்துல நிக்க வேணாம், அங்க போயிடலாம், அந்த இடத்துக்கு போயிடலாம்.
ப்ரோ ப்ரோ வாங்க ப்ரோ. இதான் ப்ரோ நான் முதல்ல சொன்னேன் போயிடலான்னு, கேட்டிங்களா ப்ரோ?
ஏய், நான் நம்பலையா ஃபர்ஸ்ட். நான் நான் நம்பல. உள்ள வந்ததுக்கு அப்புறம் உருவம் நிக்குதுயா உண்மையில.
அதானே ப்ரோ நான் சொன்னேன் முதல்ல, ஏதோ சவுண்டு கேட்டுச்சுன்னு.
சவுண்டு கேட்டுச்சு, நான் நம்பல. உருவத்தை பாத்தியா பண்ணி கண்ணால?
பார்த்தேன் ப்ரோ, பார்க்க போய் தான் சொல்கிறேன் ப்ரோ. இதான் ப்ரோ சொன்னேன், நல்லா இருப்பீங்க ப்ரோ, போயிடலாம் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. நான் பார்த்துட்டேன் ப்ரோ.
வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க போலாம்.
ப்ரோ ப்ரோ.
நாங்கள் உள்ளே இருந்து வந்துட்டோம், வெளியே போவோம். இப்போ உண்மையிலே உள்ள ஒரு உருவம் நிற்கிது. நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. சரி, நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். உள்ள அந்த சத்தம் கேட்குது, இந்த உருவம் நிற்குது, கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எதுனாலும் பண்ணுங்கள். சரி, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Mini story ninety six.